Hi friends, welcome to our channel HiOnInfo. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, upi டிரான்சாக்ஷன்ஸ்க்கு இனிமே வந்து கட்டணம் வசூலிக்க போகிறாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ஏப்ரல் ஒன்றுலேருந்து அமலுக்கு வருது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு எவ்வளோ கட்டணம் வசூலிக்க போகிறாங்க அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன்ஸ் தான் நம்ம இங்கே வந்து பார்க்க போகிறோம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
இப்போ இங்கே பார்த்தோம் அப்படின்னா upi பரிவர்த்தனைகளுக்கு கட்டணம் ஏப்ரல் ஒன்று முதல் அமலுக்கு வருகிறது. upi பரிவர்த்தனைகளுக்கு ஒன்று புள்ளி ஒன்று பர்சன்டேஜ் கட்டணம் வசூலிக்க தேசிய பரிவர்த்தனை கழகம் முடிவு செய்துள்ளது. இரண்டாயிரம் ரூபாய்க்கு மேல் மதிப்பு கொண்ட பரிவர்த்தனைகளுக்கு மட்டுமே இந்த ஒன்று புள்ளி ஒன்று சதவீத கட்டணம் வசூலிக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம வந்து upi மூலியமாக இரண்டாயிரத்துக்கு மேலே வந்து நம்ம டிரான்ஸ்ஃபர் பண்ணோம் அப்படின்னா அதுலேருந்து ஒன் பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் வந்து அவங்க பிடிப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதிலும் துறைக்கு ஏற்ப கட்டணம் மாறுபடுகிறது. உதாரணமாக வேளாண்மை, டெலிகாம் துறைகளுக்கு கட்டணம் குறைவாகவே உள்ளது. ஸோ இது வந்து ஒரு ஒரு துறைக்கு ஏற்ப அந்த கட்டணம் வந்து மாறுபடுகிறது அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. மேலும் ஒரு நபர் மற்றொரு நபருக்கு பணம் அனுப்புவதற்கு கட்டணம் வசூலிக்கப்படாது. மாறாக ஒரு நபர் மற்றொரு வியாபாரிக்கு பணம் அனுப்பும்போது மட்டுமே பணம் வசூலிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ ஒரு நபர் இன்னொரு நபருக்கு வந்து upi மூலியமா பணம் அனுப்பிச்சாங்க அப்படின்னா அதுக்கு வந்து எந்த கட்டணமும் வந்து வசூலிக்க மாட்டாங்க. இப்போ ஒரு நபர் ஒரு வியாபாரிக்கு வந்து upi மூலியமா அனுப்பிச்சாங்க அப்படின்னா அதுவும் வந்து ரெண்டாயிரத்துக்கு மேலே அனுப்பிச்சாங்க அப்படின்னா அவங்களது வந்து என்ன துறையோ அதுக்கு ஏற்ப வந்து அவங்க கட்டணம் வசூலிப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த கட்டண முறை மொபைல் வாலெட்டில் இருந்து பணம் அனுப்பும்போது மட்டுமே வசூலிக்கப்படுமே தவிர உங்கள் வங்கி கணக்கில் இருந்து நேரடியாக பணம் அனுப்பும்போது வசூலிக்கப்படாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்க பேங்க்லேருந்து டைரக்டாக டிரான்ஸ்ஃபர் பண்ணும்போது இந்த கட்டணம் வந்து வசூல் பண்ண மாட்டாங்க. ஸோ இப்போ வந்து எந்தெந்த துறைக்கு எவ்வளோ கட்டணம் வசூலிப்பாங்க அப்படின்னா எரிபொருள், அதாவது பெட்ரோல் டீசல், அதுக்கெலாம் வந்து பாயிண்ட் அஞ்சு பர்சன்டேஜ் வந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து தொலை தொடர்பு, அஞ்சல், கல்வி, விவசாயம் இதுக்கெலாம் வந்து பாயிண்ட் ஏழு பர்சன்டேஜ் சொல்லியிருக்காங்க. பல்பொருள் அங்காடிக்கு வந்து பாயிண்ட் நைன் பர்சன்டேஜ் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து மியூச்சுவல் ஃபண்ட், அரசு காப்பீடு மற்றும் ரயில்வேக்கு வந்து ஒரு பர்சன்டேஜ் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ஏப்ரல் ஒன்னுல இருந்து அமலுக்கு வருது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இவ்வளோதாங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.